Hello, good morning. பாருங்க, மணி அஞ்சு. இப்போ தான் எந்திரிச்சு வரோம். பாருங்க, அஞ்சு நாற்பதுக்கே இப்போ நல்லா பளிச்சுன்னு வெடிஞ்சிருச்சு. மழை இல்லைங்கிறதுனால பாருங்க, வாசலுக்கு மட்டும் அஞ்சு ஆறு பக்கெட் சாணி தெளிச்சாச்சு. அதுலேருந்து அது வரைக்கும் கோலம் போட்டாச்சு. கோலம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சிரிச்சிடாதீங்க, குட்டி குட்டியாக போட்டாச்சு. நான் பச்சரிசி மாவுக்கு சூப்பராக இருக்குது வெள்ளை வெளியே. அஞ்சே முக்காலுக்கு அரிசி தண்ணிக்குள்ளே போட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுன்ட்டு பால் ஊருக்குள்ளே வாங்குறதுக்குள்ளே ஊற்றி வச்சாச்சு. பால் காய்ச்சி எடுத்து வச்சிட்டேன். டீ வச்சாச்சு. வாங்க டீ சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸு பாருங்க, ரசம் தாளிச்சு விட்டாச்சு. மணி ஏழு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுருக்குறோம். பச்சை மிளகா, வர மிளகாய், எண்ணெய், வெங்காயம், பெருங்காய பொடி போட்டிருக்கேன். பருப்பு சாம்பார் பொடி நல்லா வளவளப்பு இல்லாமல் வறுத்தாச்சு. நல்லா வர வரன்னு வறுத்துக்கோங்க. புளி ஊற்றிக்கலாம். லெமன் சாதத்துக்கு புளிஞ்சு வச்சுருக்கிறேன். கடுகு, கடலப்பருப்பு, வரமிளகாய், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு, இந்துப்பு போட்டுக்கலாம். பாருங்க, லெமன் ஊற்றியாச்சு. புளிக்குழம்பு ரெடி, சூப்பராகிடுச்சு. செங்கீரை வறுத்துட்ருக்கிறேன். வேர்க்கடலை நைட்டே ஊற வச்சுருந்தேன். பாருங்கள், வேக வச்சுக்கலாம். குக்கரில் தான் வேக வைப்பேன். வேர்க்கடலை விசில் வருது. கீரை ரெடி. உப்பு பருப்பாட்ட கடையில் வேக வச்சு தாளிச்சாச்சு. டீ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு சர்வீஸ்க்கு. தங்கா நில்லு நில்லுமா. சின்ன தம்பிக்கு ஒரே ஓட்டம். சர்வீஸ் வந்தாச்சு. இன்னைக்கு மதியம் வரைக்கும் இங்கே சரியாயிரும். அடுத்தது ட்ராவல்ஸு வாஷ் பண்ணுறதுக்கு கிளம்பு. பாருங்கள், ஒன்றரை மணிக்கு சர்வீஸ்லேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி ச மதிய சமையலில் எங்கள் மாமியாலே செஞ்சுருப்பாங்க.
இந்த கேக் உனக்கு பிடிக்கும் நினைக்கிறேன், நல்லா இருக்கும்.
சூப்பர். ஆனால் சூடாக இருக்குது இது.
இது இப்போ தான் போட்டாங்க, அது புதுசாக இருக்குன்னு வாங்கி.
சிலேபி
அது
வாங்கம்மா, சூப்பராக இருக்குது இனிப்பு. ஒப்புட்டு இல்லை, தேங்காய் ஒப்புட்டு சூப்பராக இருக்குக்கா. இதெல்லாம் கடையில் வாங்கினது, பேக்கரியில்.
தங்க உனக்கு இந்த கேக் பிடிக்கும், இந்த வாங்கிட்டு வந்தேன்.
சூப்பராக இருக்குது.
அப்படியே மெது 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 உனக்கு உனக்கு பிடிக்கும்.
அதிரசம் எங்கே அந்த கேக்கு கொண்டாமா, சூப்பராக இருக்குது.
அதிரசம் இது.
நேற்று மாதிரி தான் வாங்கிட்டு வந்து ஒரே டைமில் முடிஞ்சுது. மணி அஞ்சு, சந்தை கிளம்பியாச்சு. சந்தைக்குள்ளே வந்தாச்சு. கொண்டாமா கீரை சூப்பராக இருக்குது. கொத்தமல்லி தழைடா, கொத்தமல்லி தழை,
புதினா வேணுமா? வேண்டாமா?
புதினா வேண்டாம். காயெல்லாம் வாங்கியாச்சு. பப்ஸ் கடை சூப்பராக இருக்குது. மூணு வாரமாக இந்த கடையில் தான் வாங்குகிறோம். சூப்பராக இருக்குது. சந்தைக்குள்ளே காயெல்லாம் வாங்கிட்டு அப்படியே உரக்கடைக்கு வந்துட்டோம். வாழைக்காட்டுக்கு மருந்தடிக்கணுங்கிறக்காக சரி வந்துட்டோம். பாருங்க, காதி துர்கா ஸ்டோர் இங்கே தான் வருவோம் எண்ணெயெல்லாம் வாங்குறதுக்கு, பூஜை பொருளெல்லாம். வேஷ்டி இங்கே தான் எடுப்போம், கதர் வேஷ்டி. இன்றைக்கி ஊறுகாய் வாங்கியிருக்கிறேங்க, எப்படி இருக்குன்னு தெரில. தக்காளி ஊறுகாய் இதை ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறேங்க. காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏய்மா சந்தை போயிட்டு வந்தாச்சு. பாருங்க, கிலோ முப்பது முப்பது, பெரிய வெங்காயம் அறுபது, உருளைக்கிழங்கு கூரில் எடுத்தேன் இருபது இருபது நாற்பது, கீரை பத்து பத்து இருபது, புடலங்காய் மட்டும் இது முப்பது ரூபா. பாருங்க, பொ பீக்கங்காய் அறுபது ரூபா, அந்த மூணு காய் இருபது. பீக்கங்காயும் புடலங்காயும் இந்த மூணு வாரமாக ரேட் அதிகம். இது பத்து ரூபாய்க்கு மூணு. முட்டைக்கோஸ் முப்பது, இது கூர்க்காய் இருபது, கத்திரிக்காய் ரெண்டு கூறு நாற்பது, இது ரெண்டு கூறு நாற்பது, அவரைக்காய் ரெண்டு கூறு நாற்பது. பாருங்க, பீன்ஸு இருபது ரூபாய்க்கு ஒரு கூறு எடுத்துட்டேன். வெண்டைக்காய் ஒரு கூறு தான். வெண்டைக்காயெல்லாம் கொஞ்சம் சம்பளம் இருக்காட்டி கொஞ்சம் சேர்த்தி வச்சுருக்குறாங்க, இருபது. தம்பி பச்சை மிளகா எடுத்துகிட்டு இருக்குது. இது வேணால் கிலோ ஐம்பதுன்ட்டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கினேன், கால் கிலோ. மண்ணு ஐம்பது, வறுக்கி ஐம்பது, பப்ஸு நூறுரூவாய்க்கு வாங்கி வந்ததே சாப்பிட்டாச்சு. புடலங்காய் இது முப்பது. பாருங்கள், உங்கள் ஊர் சந்தையில் ரேட்டெல்லாம் எப்படி, இது இதை விடவா அதிகமானு கமெண்டில் சொல்லுங்கள். டிஃபன் வேலையை ஆரம்பித்தாச்சு. பாருங்கள், மணி ஏழு. இது தேங்காய் சட்னிக்கு தக்காளி சாப்பாடு வச்சுருக்கேன். பெரிய தம்பி எல்லாம் அலாசி வச்சிருச்சு. இது அலாசி வச்சதையுமே பொருளெல்லாம் எடுத்து கமுத்துன்னு சொன்னதையுமே ஒரு வேலை இருக்க ஒரு வேலை சொல்லாதீங்க உடனே.
திருப்பி வை, திருப்பி வை.
சூப்பர். ஆனால் சாப்பிட்டா ஹாப்பியாக சொல்லணும். அதிகாரமாக சொன்னால் எங்கள் தம்பிகிட்ட வேலைக்கு ஆகிறதில்ல.
இங்கே இங்கே இங்கே.
சூப்பர்.
திருப்பி காமிக்கணும்.
ஹலோ, வாங்க, சாப்பாடு ரெடி, டிஃபன் ரெடி. பாருங்க, தக்காளி சாப்பாடு. தக்காளி சாப்பாட்டுக்கு நெய் இருக்குது, தயிர், தேங்காய் சட்னி. தக்காளி சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்குது. பாருங்க, தோசை. வாங்க சாப்பிட்லாம். கரெக்டாக எட்டு முப்பது டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சது. பாருங்க, இன்று நாள் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இதே மாதிரி என்றைக்கு நிலைக்கணும் இந்த சந்தோஷம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதே சந்தோஷம் இருக்கணும். Bye, good night.